காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் பிரதோஷத்தை ஒட்டி சங்கராச்சாரியார் மகா பெரியவா பிருந்தாவனத்திற்கு சிறப்பு தீபாராதனைகள் செய்து வழிபாடு செய்தார். காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் பிரதோஷ விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் சங்கரமட பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பெரியவா மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பிருந்தாவனத்திற்கு சிறப்பு தீபாராதனைகள் மற்றும் புஷ்பாஞ்சலி செய்து வழிபாடு செய்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கி ஆசி வழங்கினார். இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளின் பேரருளை பெற்றுச் சென்றனர்.
லிங்காய நமஹ, பவாய நமஹ, பவலிங்காய நமஹ, சர்வாய நமஹ, சர்வலிங்காய நமஹ, சிவாய நமஹ, சிவலிங்காய நமஹ, ஜ்வலாய நமஹ, ஜ்வலலிங்காய நமஹ, ஆத்மாய நமஹ, ஆத்மலிங்காய நமஹ, பரமாய நமஹ, பரமலிங்காய நமஹ. ஏதத் சோமஸ்ய சூர்யஸ்ய சர்வலிங்கஸ்தாபயதி பாணிமந்திரம் பவித்ரம். சர்வே பவே நாதிபவே பவஸ்வ பவோஷாய நம, ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம, காலாய நம, கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம, சர்வபூதகமனாய நமோ மனோன்மனாய நமः. அகோர சர்வே ஹிரண்யபதயே அம்பிகாபதய உமாபதயே பசுபதயே ऊर्ध्वरेतं विरूपाक्षं विश्वरूपाय वै नमो नमः। सर्वो मे।
त्रेधानितमेव समूढस्य सुरे त्रीणि पदा विचक्रमे विष्णुर्गोप अदाभ्यः अतो धर्माणि धारयन् विष्णोः कर्म तद्विष्णोः परमं पदं सदा दिवीव चक्षुराततम् तद्विप्रासो विपन्नं सस्समिन्धते समे युगे अवामर्थं यतीनां ब्रह्मा भवति सारथिः तस्य प्रकृतिलीनस्य यः परः स महेश्वरः। स्यान्तं वा अबध्नन् पुरुषं पशुं यज्ञेन यज्ञमायजन्त देवास्तानि धर्माणि प्रथमान्यासन्। पूर्वे साध्याः सन्ति देवा। निकामे निकामे हवै तत्र पर्जन्यो वर्षति यत्रैतेन यज्ञेन यजन्ते।
चन्द्रशेखरवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। भूषणे वेदशास्त्राणां दत्तचित्तमहर्निशं क्षेत्रयात्रारथं वन्दे सद्गुरुं चन्द्रशेखरम्। भूषणे वेदशास्त्राणां दत्तचित्तमहर्निशं क्षेत्रयात्रारथं वन्दे सद्गुरुं चन्द्रशेखरम्। वेदज्ञान वेदभाष्यज्ञान कर्तुं यस्य समुद्यमः गुरो यस्य महादेवः तं वन्दे शेखरम् वेदज्ञान वेदभाष्यज्ञान कर्तुं यस्य समुद्यमः गुरुर्यस्य मणिवाचकगोदादिभक्तिवागमृतैर्भृशम् बालानां भगवद्भक्तिं वर्धयन्तं गुरुं भजे। मणिवाचकगोरादिभक्तिवागमृतैर्भृशम् बालानां भगवद्भक्तिं।